ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நம்மளுடைய சிக்ஸ் பேக் ஜேர்னியில் நம்ம எந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாடியை கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க. நம்மளுடைய அடிவயிறு, நம்மளுடைய மேல் பகுதி. ஓகே, ஸோ 8 இன்ச்சு தொப்பையை குறைச்சதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டு 48 நாள் ஒரு மண்டல ஒழுக்கம் அப்படிங்கிற நம்மளுடைய குரு வித்தை பயிற்சியை முடித்து கேப் விட்டு திருப்பி ஆரம்பிச்சிருக்கோம். இனி அப்படியே ஒரு வருஷம் டயட் கண்ட்ரோல் ப்ளஸ் எக்ஸசைஸ் எல்லாமே குரு வித்தையை உணவே மருந்து குரு வித்தை பயிற்சிகள் செய்து கொண்டு வீட்டில் இருந்தே சிக்ஸ் பேக் வித்து ஓரளவுக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம போடுற மாதிரி மசில்ஸ் பாடி எப்படி கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போது என்னுடைய பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் லைவில் இப்போ வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது நல்லா பார்த்துக்குங்க. இன்றைய நாள் என்னங்கிறது நீங்களே தெளிவாக முடிவு பண்ணிக்கங்க. ஓகே, அதனால தான் நேரலையில் வழங்குகிறோம். ஓகே, இப்போ எடுத்ததை நம்மளுடைய GEMC workouts and healthy diet டிப்ஸ்லேயும் எடுத்து போடுற வீடியோவாக போட்டிருக்கேன் எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. அதில் இன்றைக்கே அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அங்கேயும் கிளாரிட்டியாக எடுத்து போட்ட ஆதாரம். ஓகே, இங்கே நம்ம லைவாக எடுத்துக்கிட்ட ஆதாரம். ஓகே, ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க. லோயர் அப்டமல் ஃபைனல் ஆகில இன்னும் நல்லா உள்ளே போகும். இப்போதைக்கு இந்த எமர்ஜென்சி எனர்ஜியில் நம்ம கை வைக்கக்கூடாது, லைட்டாக தான் வச்சுக்கணும், சுத்தமாக ஃப்ளாட் பண்ணக்கூடாது. அது கடைசியில் நம்ம இன்னும் நிறைய ஒர்க் அவுட் பண்ண பண்ணவே மற்ற ஒர்க் அவுட்டு சரிங்களா, ஸ்குவாடு மற்றதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் பண்ண பண்ணவே இங்கே இருக்கிறது கரையும். ஸோ இதற்குன்னு மெனக்கெட்டு கரைச்சிட்டு அப்புறம் மற்றதுக்கு ஹெவியாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கையில் பக்க விளைவுகளை சந்திச்சிடுவோம். ஸோ இது ஃபைனலாக இங்கே இருக்கிற இந்த விஷயத்தை எப்போ எடுப்போங்க? ஃபைனலாக நம்ம அடுத்த வருஷம் 2025 மார்ச் இதே உடல் இதே இடத்துல எந்த அளவுக்கு ஸ்டெமினாவாக நம்ம சொல்கிற மாதிரி முழு சிக்ஸ் பேக்கையும் வைத்து காட்டுறேன். இப்போதைக்கே மேலே 2 பேக் நிற்கும். ஸோ நாலனமே தெரியும் நீ ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணி நிற்கிறப்போ. ஸோ இது உங்களுக்கு காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு பயிற்சி முடித்து வேர்க்க வச்சுட்டு உடம்புடைய ஸ்டேஜ் 1 தொலை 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 தொலைன்னு தொப்பை இருந்து உடல் சதையெல்லாம் கொல கொலன்னு இருந்ததுலேருந்து மாறி முதல் கட்டமாக தசைகளெல்லாம் இறுக்கி அங்கங்கே. ஸோ நம்ம ஸ்டேஜ் 1 எட்டி இருக்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், ஸ்டேஜ் 1. ஓகே, தெளிவாக பார்த்துக்குங்க. அவர் ஸ்டேஜ் 1.
The best. Empty stomach இந்த அளவுக்கு நிற்கணும். ஓகே, இதுதான் ஸ்டேஜ் 1. இன்னும் போக போக தெளிவாக பார்ப்போம். விருப்பம் இருக்கிறவங்க Jemcy workouts and healthy diet tips தனி சேனல் ஃபேஸ்புக் பேஜிலையும் சரி, ஜெம்சியிலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருந்தே ஆண்கள் 6 பேக்கும் பெண்கள் சைஸ் 0வும் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இங்கே இணைந்து கொண்டு பயணிக்கலாம். உங்களுக்கான வழிவகைகளை எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சி பயிற்சி பலன்களிலிருந்து டிப்ஸுகளாக தெரிந்து கொண்டு பலன் பெறலாம். நாங்களும் அதை வழங்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் தகுதியான மக்களுக்கு. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் குரு ஜெம்சி நெட்வொர்க்ஸ் சேனல்களுக்காக. நன்றி, வணக்கம் மக்களே.